My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ହସ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து யாருமே இந்த மாதிரி வீடியோ எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் நான் வந்து ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னு தெரியல, அது ஒரு புதுசாக ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. என்னன்னு தெரியல. ரொம்ப ஒலவலன்னு பேசாமல் நான் உங்ககிட்ட வந்து மெயின் மேட்டருக்கே போய்ட்றேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டன் டடான், இன்றைக்கி வந்து தமிழ் வந்து லுக் வந்து நான் பண்ண போகிறேன். தமிழ்நாட்டில் எப்படி இருக்குமோ, சாரீலேருந்து பூ ஆகட்டும், வளையல்லேருந்து பொட்டிலேருந்து எல்லாமே நான் வந்து ரீக்ரியேஷன் பண்ண போகிறேன் தமிழ்நாடு மாதிரி. நான் வந்து டோட்டலாகவே தமிழ் பொண்ணு மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் பண்ண போகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு அதை பண்ணவே தெரியாது, ஏன்னா நம்ம தமிழ் பொண்ணுன்னே தெரிஞ்சிடும். பட் இந்த மாதிரி வந்து வேறு ஊரில் போய் கல்யாணம் பண்ணி, வேறு காஸ்ட்டில் போய் கல்யாணம் பண்ணி, வேறு ஊரில் வந்து இருந்து கலாச்சாரம் எல்லாமே வேறு வேறு அப்படின்னும் போது திடீர்னு வந்து Tamil look க்ரியேட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு கூட மெஹந்தி கூட நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்னுமே நான் எதுவுமே போடல, இன்னும் மேக்கப்பே போடல. குளிச்சுட்டு சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு வெறும் பொட்டு மட்டும் வச்சுருக்கேன். இன்னும் மேக்கப் கூட எதுவுமே போடல. இதுக்கு மேலே தான் மேக்கப்பே போடணும். அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் தான் குடிக்க கொடுக்க போகிறேன். ஏன்னா எங்கள் பேக்ரவுண்டில் வந்து வீட்டு வேலை நடக்குது. ஸோ அதனால் வந்து நான் வந்து மேக்கப் பண்ணும்போது நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன். வாய்ஸ் கொடுக்க முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன், இல்லை அப்படின்னா நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன். நான் பேக் கேமராவில் நான் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இது இதுதான் நான் வேர் பண்ண போகிறேன். எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு எது எது சூட்டபுளாக இருக்கோ அதை நான் வந்து நான் வேர் பண்ண போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். ப்ளீஸ் எனக்காக இந்த வீடியோ வந்து ரொம்ப வியூஸ் போச்சுன்னா நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். பார்க்கலாம் யார் யார் எல்லாமே என்னோடய வீடியோஸை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்கன்னு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிடும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்களா, எல்லா திங்ஸும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் சாரீ, நான் கட்ட போகிற சாரீ. ஆனால் கொஞ்சம் ப்ளைனாக தான் இருக்கும். பூ கூட எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, ரோஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், ரோஸு தமிழ்நாடு ஸ்டைலில் வளையல். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க வளையல் எல்லாமே வேர் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து செட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே போட்டுக்கலாமா இல்லை ஒன்றே போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு செலெக்ஷன் எடுத்து வச்சுருக்கேன். எது Tamil look கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
ரெண்டு வந்து தாலி எடுத்து வச்சுருக்கேன், மங்களசூத்திரம் ரெண்டு எடுத்துருக்கேன், செயினும் எடுத்து வச்சுருக்கேன். இருக்கட்டும், போடும்போது எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து லிப்ஸ்டிக் ஷேடு மாற்றலான்னு சொல்லிட்டு ரெண்டும் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் மேக்கப் பண்ண போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டேன், ஹேர் ஸ்டைலும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சாரீ மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். சாரீ வந்து வேர் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது எனக்கு இந்த கலர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்னும் மேக்கப் பண்ணல, நான் ஸ்டாண்டு வச்சுட்டு மேக்கப் பண்ண போகிறேன். ஃபேன் இல்லாமல் சத்தியமாக என்னால் மேக்கப் பண்ண முடியாது, ஏன்னா மேக்கப் கலைஞ்சிரும். சரி ஓகே, நம்ம வந்து முதல்ல மேக்கப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வளையல் கம்மல் அதெல்லாமே போட்டுக்கலாம். ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் லூஸ் ஹேர் விட போகிறேன் இன்னைக்கு, பூ வைக்கிறேன்ல அதனால தான். ஓகே, நான் வந்து ரெடி மேக்கப் ஆக போகிறேன். நான் எப்படி மேக்கப் ஆகுறேனோ அதையும் சேர்த்து உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து தரேன். நான் பேக்ரவுண்ட் வந்து இது வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், ஏன்னா ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபேன் ஓடாமல் இருந்தால் சத்தியமாக என்னால் முடியாது. ஓகே, வாங்க வந்து வீடியோ மேக்கப் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேக்கப்புக்கு என்னென்ன தேவையோ நான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறத விட நான் அங்கே எப்படி பண்ணுறேன், லூஸு மாதிரி எப்படி பண்ணுறேன், எனக்கு உண்மையாகவே தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு வைப் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் மேக்கப் பண்ணும்போது எப்போவுமே நான் இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக, இந்த அளவுக்கு ஆசையாக, இந்த அளவுக்கு வந்து என் மனசு சந்தோஷப்பட்டு நான் பண்ணதே கிடையாது. எப்போவாவது எங்கேயாவது போகணுன்னா மேக்கப் பண்ணணும், அவ்வளோதான், அந்த மாதிரி தான் ஒரு தாட் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நான் Tamil look வரேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு ஐப்ரோ மட்டும் ஷேப் பண்ணல, மற்றபடி எல்லாமே நான் வந்து தமிழுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு Tamil look கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நான் வந்து சவுண்டு கொடுக்க வாய்ஸ் ஓவர் கொடுக்க விரும்பலை. அங்கே நான் என்ன மாதிரி லூஸ் மாதிரி பாட்டை பார்த்துக்கிட்டு அதை ஒன்றுமே புரியலை அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதுவே ரிப்பீட்டாக பாடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா எனக்கு அதை சூட்டபுளாக இருந்துச்சு. ஓகே, நான் வந்து அதிகமாக பேச விரும்பலை. அங்கே பாருங்கள் நான் என்னென்ன பண்ணுறேன்னு.
போட்டுட்டு நான் காட்டுறேன் ஃபைனல் லுக். ஃபுல் லுக்கை வந்து நான் மாமியார்கிட்ட சொல்லி உங்ககிட்ட காட்ட சொல்கிறேன். சைடில் ஐயோ ரோஸ் வச்சுருக்கேன் ஃபோன். எப்படி இருக்கு லுக்? தாலி போட முடியல, லென்த்தாகவே இல்லை, இதுவே ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. எனக்கு வளையல் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நான் வந்து பேக் கேமராவில் வெளியில் போயிட்டு என்னோடய மேக்கப்ஸ் எல்லாமே பாருங்கள்.
கண்ணுக்கு மேலே ஐலைனர் எல்லாம் வச்சுருக்கேன். நெயில் பாலிஷ் நல்லா இருக்கா? எனக்கு வளையல் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ, உண்மையாவே இவ்வளோ அழகா இருக்குமா அப்படின்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இன்னைக்கு வந்து ஒன்றரைக்கு மேலே வந்து ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணுவாங்க. நான் அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் வீடியோ கால் பண்ணுங்க. எப்படி சொல்கிறது, அவங்க கால் எடுக்காமல் நான் வீடியோ கால் எடுங்க, நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஒன்று காட்டணும், என் கை கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக்மெயில் மாதிரி பண்ணிட்டு இப்படி காட்டும் போது அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னா அப்படிதான் இருக்கும். எப்பயாவது நான் வந்து தலை குளிச்சுட்டு கொஞ்சம் மேக்கப் ஆனேன் அப்படின்னா அவங்கக்கிட்ட நான் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் நினச்சி கூட பார்க்கல Tamil look ல வந்து நான் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கேனா என்ன ஏதுன்னு எனக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒரு ஸ்டோன் விழுந்து போச்சு. ஓகே, நான் மாமியார் கிட்ட சொல்லி உங்களுக்கு நான் பேக் கேமரா வந்து காட்ட சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லுக், தமிழோட லுக் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ம் ம்.
வளையல் பாருங்க எப்படி. இந்த ஒரு இது வந்து அக்கா சாரி வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதை வந்து இருந்துச்சு. சரி இடுப்பு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து போட்டேன். இதுக்கு இது மேட்சிங்காக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு நான் வந்து Tamil look ல இருக்கேன். ஒடிசா ஸ்டைலில் வந்து நான் எதுவுமே வேர் பண்ணது கிடையாது. குங்குமம் ஈவன் தாலிலேருந்து எதுவுமே நான் இன்னும் யூஸ் பண்ணல. பட் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு கிடைக்கல. இது இதுவே ரெண் ரெண்டுமே வந்து அதிகமாக ஆயிடுச்சு. அப்படின்னும் போது இதுவே ஓகே அப்படின்னு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும். வணக்கம்.